ம்.
நீங்க போய் தோட்டத்து வாசல் கதவை திறந்து வச்சுட்டு வாங்க.
ம் ம்
அங்க போய் யாருக்காவது குரல் கொடுத்தீங்க உங்க அம்மாவுக்கு குரல் வராது.
ம்
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார். அப்படி போகிறீங்க, அங்கே
புரிஞ்சுது சார்.
போங்க, நான்
போயிடுறீங்க,
போயிட்டு மறுபடியும் வந்து
சொன்னதை செய்யுங்க.
போயிடுறீங்க. இவன் வசனம் முடிஞ்ச உடனே வரணும். ம்.
டேய் ராமு, டேய் ராமு, எதுக்குடா அதை திறந்து வைக்க சொல்ற?
டேய் ராமு, எதுக்குடா தோட்டத்து வாசல் திறந்து வைக்க சொல்கிற?
நாம தக்கி தப்பிக்கிறதுக்கு தான்.
நாம் தப்பிக்கிறதா எப்படி?
எப்படி? சூப்பர்.
Super idea. அந்த சூப்பர் போது உள்ள அப்படியே ரொம்ப பாவமாக திறந்து ஆ தோட்டத்துக்கு திறந்து வச்சிட்டிங்களா?
நீங்க போனீங்க, நீ போனை போடுங்க, நீங்க போனை போடுங்க.
ஆ நீங்கள் போன போடுங்க, அங்கே சாக்கு போயிருக்கோம்.
ஆ.
ஆ
என்ன இது, போனை சாக்கு பையில போட்டுட்டீங்க?
நீங்கள் தானே சார்.
நீங்க தானே போட சொன்னீங்க
ம்
வீட்டுக்காருக்கு போனை போடுமா?
வீட்டுக்காருக்கு போன போடுமா?
வீட்டுக்காருக்கு போனை போடுமா?
போனை எடுத்து டக்கு டிக்கு டக்கு டிக்கு டக்குன்னு எடுத்து நம்பர் தட்டுறீங்க. ஆ டேய்
டேய் ராமு, ஏண்டா வீட்டுக்காருக்கு போன் போடுறாங்க? தெரியும்டா, அவர் தான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருப்பாரு, எப்படி வருவாரு?
நீங்கள் வந்து அங்கே வந்து பேசிட்டீங்க, அந்த
சார்.
ம் ம்
பக்கம் இருந்தீங்கன்னா
ஆ ம்.
ம்
பேசிட்டீங்க, அவ்வளோதான். ஆ சார்
என்னம்மா என்னம்மா
சார்
போனை கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்க. ஆ
வீட்டுக்காரர் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருப்பாரு,
இல்ல சார், இப்ப வரேன்னு சொல்லியிருக்கிறாரு.
இன்னும் ரெண்டு நிமிஷத்துல.
இன்னும் ரெண்டு நிமிஷத்துல வந்துடுன்னு.
எத்தனை இன்னும் ரெண்டே நிமிஷத்தில் வந்துடுறேன்
இல்ல சார், இப்ப ரெண்டு நிமிஷத்துல வருவான்னு சொன்னாரு சார்.
டேய் என்னடா இது, அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாராமே
தானே. ஐயோ
ஆமா, அப்படி.
அப்படிங்கிறாங்க. இப்ப என்னடா பண்றது?
நம்ம அப்படியே போகலாம். அப்படியே அப்படியே பொறுமையாக அப்படியே நழு அப்படியே நழுவுங்க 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 நழுவுங்கன்னு உடனே அவர் அம்மா லதா
நாம அப்படியே ரெஸ்ட் ரூமுக்கு போற மாதிரி தோட்டத்துக்கு போய் தப்பிச்சிடுவோம். அம்மா லதா, மயில் வாகனம் வந்துட்டேம்மா,
மயில் வாகனம் வந்துட்டேம்மா அப்படின்னு உடனே டக்குன்னு அங்கே
இதோ வந்துட்டேம்மா.
ம்
மூர்
இவர் யாரு?
ஆ ஆ குமார் பேசுகிறேன்.
குமார் இல்லை,
டேய் டேய் அவர் குமார் இல்லைடா, வேற யாரோ.
அவர் குமார் இல்லை,
சரி யாரும் காய்ப்போம்.
இவர் தான் வீட்டுக்காரர்.
ஆ ஆ அப்படி வந்து
இவர் தாங்க வீட்டுக்காரு.
இவர் பேர் என்ன?
ஆ இல்லை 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 கேள்.
ஆ, இவரு தாங்க வீட்டுக்காரு.
இவர் இவர் தான் வீட்டுக்காரரு.
இவர் தான் வீட்டுக்காரு.
இவர் பேர் இவர் பேர் என்ன?
மயில் வாகனம்
உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன? பேரு
உங்க வீட்டுக்காரர் சாந்தகுமார்.
குமாரு, சாந்தகுமாரு.
சாந்தகுமார். இவர் யாரு?
இவர் யாரு?
எங்க வீட்டுக்காரு.
சாந்தகுமார்.
என் வீட்டுக்காரு.
இந்த மயில் வாகனம்.
எங்க வீட்டுக்காரு.
முடியல, அமைதியா ரெஸ்ட் ரூமுக்கு.
இருயா, சிரிக்க கூடாது அந்த இடத்துல.
இதோ
இரு,
அப்படியே சீரியஸாகவே சொல்லணும்.
பாருங்கம்மா,
ஆ
சீரியஸாவே சொல்லணும்.
இதோ பாருங்கம்மா,
ம்.
ஆ
சிம்பிள் கொஸ்டின்.
ம்.
என் வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் வித்தியாசம் என்ன?
ஆ. எங்க வீட்டுக்கார் என் வீட்டுக்காரனா என் வீட்டுக்காரனா எங்க வீட்டுக்காரு.
ஆஹா ஆ ஆஹா ஏம்மா நீ ஏம்மா
என் வீட்டுக்காரர்னா எனக்கு வீட்டுக்காரர்.
ஆ, என் வீட்டுக்காரன்னா எனக்கு வீட்டுக்காரர்.
என் வீட்டுக்காரர்
எங்க வீட்டுக்காரனா நாங்க குடியிருக்கிற இந்த வீட்டுக்காரர்.
ஏமா இவங்கெல்லாம் யாருமா?
ஆ அப்படி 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 ஓ அப்படின்ட்டு
பதில கேட்டு மூவரும் ஒரு
சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆ ம்
மயில் வாகனம். ஏமா
ஏமா இவங்கெல்லாம் யாருமா?
ஆ இவங்க சிபிஐ.
சிபிஐ.
சிபியா?
சிபிஐ.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம்
அம்மா லதா, இந்தா இந்த நகைப்பட்டியை பத்திரமா கொண்டு போய் லாக்கர்ல வைமா. என் செகண்ட் ஸ்டெப்புக்கு பர்த்டே அன்னைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
ம் ம் ம்.
எவ்வளவு பவுனு?
அஞ்சு பவுனு.
எவ்வளவு ரூபா?
ரெண்டு லட்சம்.
பில் இருக்கா?
பில்லு போட்டா கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் போடுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால என்